சீக்கிரம் வாப்பா, ஆர்டர் பண்ணணும்பா.
ப்ரோ இரு ப்ரோ, கை கழுவிட்டு வந்துடுறேன். கை கழுவாம சாப்பிட்டா தீட்டு ப்ரோ அது.
என்ன ப்ரோ ஆர்டர் பண்ணலாம்?
Chicken rice bro.
Bro உங்களுக்கு பீஃப் ஆர்டர் பண்ணட்டுமா?
ப்ரோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, கவுச்சி எதுவும் சாப்பிட மாட்டேன், அது தீட்டு ப்ரோ இன்னைக்கு.
சரிப்பா.
ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கிற?
ப்ரோ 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 தொடாத ப்ரோ, சாவுக்கு போயிட்டு வந்துடுறேன், தொட்டா தீட்டாயிடும்.
ஓ ஓகே ப்ரோ.
வினோத்து, அன்னைக்கு நானா சாப்பிடும் போது கை கழுவாம சாப்பிட்டா தீட்டுன்ற, இன்னைக்கு நானா சாவுக்கு போயிட்டு வந்து கை கொடுத்தா தீட்டுன்ற, புரியல.
எனக்கு பெரியவங்க இதான் ப்ரோ தீட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
பெரியவங்க சொல்கிறாங்கன்றதுனால தீட்டுன்ற, ஆனால் உண்மையான தீட்டு என்னன்னு உனக்கு தெரியுமா? உண்மையான தீட்டுனா என்னன்னு ஏசப்பா அருமையாக வேதத்துலேருந்து ஒரு காரியத்தை சொல்லியிருக்காரு. வாய்க்குள்ளே போகிறது ஒன்றும் உன்னை தீட்டுப்படுத்தாது, உன்னுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதே உன்னை தீட்டுப்படுத்தும். ஏன் அப்படின்னா, இந்த வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அதுலேருந்து வர வார்த்தையெல்லாம் உன்னை தீட்டுப்படுத்தும்னு சொல்லியிருக்காரு. அப்படியே அந்த இருதயத்திலிருந்து புறப்பட்டு வர தீட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதயத்திலேருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் பொய் சாட்சிகளும் துர்குணமும் தூஷணமும் எல்லாம் புறப்பட்டு வரும். இதுதான் மனுஷனை வந்து தீட்டுப்படுத்தும். நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எல்லாரும் சொல்கிறாங்க இதுதான் தீட்டு, கை கழுவாம சாப்பிட்டா தீட்டு, சாவு போட்டு வந்து குளிக்காம இருந்தால் தீட்டு, தொடக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய தீட்டு சொல்கிறீங்க. ஆனால் உண்மையான தீட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய இருதயத்தில் அசுத்தமான காரியத்தை வச்சுருக்கீங்க பாருங்க, அதுதான் தீட்டு. நீ என்னைக்கு தூய்மைப்படுத்தி நல்லவங்களா வச்சுக்கிறீங்க செம்மையான இருதயமா, அதுதான் உண்மையான தீட்டு இல்லாத அர்த்தம். அதை நீங்கள் எல்லாம் இந்த நாளில் புரிஞ்சுக்கணும்.
ப்ரோ இப்போ தான் ப்ரோ உண்மையான தீட்டுன்னு என்னன்னு புரியுது. Thanks bro.
Super bro. இப்போ தான் உண்மையான தீட்டுனா என்னன்னு எனக்குமே தெரியுது. நம்மளோட இருதயத்திலேருந்து கெட்ட காரியங்கள் கெட்ட எண்ணங்கள்லாம் வந்தால் தீட்டு, நம்ம இருதயம் சுத்தமாக இருந்தால் தீட்டு இல்லைன்னு நீங்கள் சொல்லி தான் ப்ரோ உண்மையாக புரியுது.
இப்படி தாங்க நம்ம கூட நிறைய மனுஷங்களை தீட்டாக பார்க்குறோம். ஆனால் உண்மையான தீட்டு நம்ம இதயத்தில் தான் இருக்குதுன்றது யாருக்குமே தெரியுதில்லை.